சிலுவம்பாளையத்துல கொலைகேசுல உள்ளெல்லாம் போய் காட்டுல ஒளிஞ்சு நின்றார்ல எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி இப்ப மாறிட்டார். அப்ப சாராயம் காசும் போது எடப்பாடி பழனிசாமி பெரிய ரவுடி. பேசிட்டே இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வருது. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க சோசியல் மீடியால. ஆம்புலன்ஸ் வந்த உடனே இவர் ஒன்னும் டென்ஷன் ஆயிட்டார். எடப்பாடி பழனிசாமி ரவுடியா மாறிட்டார். ஆம்புலன்ஸ் ஓட்டுன வர டிரைவர் இந்த ஆம்புலன்ஸ்ல படுத்துன்னு போவா. நீ முதலமைச்சரா தானே இருந்த. ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு ஒரு பேஷண்ட்டை வந்து பிக்கப் பண்ண போறாங்க பாருங்க, பேஷண்ட்டை கூட்டு அப்ப இன்னும் ஃபாஸ்டா போவோம் ஆம்புலன்ஸ். ஏன்னா அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கான். நீ ஒரு புரடாலாம் விடுற, அப்ப நீ பேசி முடிச்சுட்டு பிறகுதான் போனோம்னா அப்ப செத்த போனதான் கொண்டு வரணும். நீ இப்போ ஒரு ஊருக்கு போனா நீ என்ன ஒதுக்குப்புறமா நின்னு பேசுற? நீ வந்து ஆம்புலன்ஸ் போற வழியில நீ பேசுற. பேசி முடிக்கிற நின்னுதான் பேஷண்ட் செத்துருவானே, அவன் குடும்பத்தை நீ காப்பாத்துவியா? இல்ல உன்னால ஒருத்தன் செத்து போயிட்டா உன் உயிரை நீ அவனுக்கு தியாகம் பண்ண முடியுமா? ரவுடியா நீ? யோ எடப்பாடி ரவுடியா நீ? இன்னொரு முறை ஆம்புலன்ஸுக்கு நீ ஆம்புலன்ஸ் உள்ள வந்தா நீ தகராறு பண்ணி உள்ள வரக்கூடாதுன்னு கட்சிக்கார வச்சு ஆம்புலன்ஸ் அடிச்சேன்னு வச்சுக்கோ. எடப்பாடி நீ எல்லாம் ஒன்னும் பெரிய ஆளு கிடையாது எங்க தலைவர் தளபதிக்கு முன்னால, புரியுதா? நீ பேசி ஒன்னும் இங்க மயிரை புடுங்க போறதில்ல. இனிமே ஆம்புலன்ஸ் காலி ஆம்புலன்ஸ் என் கூட்டத்தை போகடான்னு தடுத்தினா அந்த ஆம்புலன்ஸ்ல மக்கள் டெட் பாடி அனுப்புவாங்க. அதனால எடப்பாடி பார்த்து நாகரிகமா பேசணும். தவழ்ந்து போய் சசிகலா காலில் விழுந்து சசிகலா கால் செருப்பு போட்ட பிச்சை எடப்பாடிக்கு முதலமைச்சர் பதவி. நீங்க ஒன்னும் பெரிய ஆளு முயற்சிகள ஒரு பெரிய லீடர்லாம் ஒன்றும் கிடையாது எடப்பாடி. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் நம்ம அவர் பேர் சொல்லும் போது என்னன்னு சொல்லுவோம்? முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுவோம். இனிமே புதுசா ஒரு பேர். அப்போ சிலுவம்பாளையத்துல கொலைகேசுல உள்ளெல்லாம் போய் காட்டுல ஒளிஞ்சு நின்றார்ல எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி இப்ப மாறிட்டார். என்னடா என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியலையா? அப்போ ஒரு பெரிய ரவுடி அவரு சாராயம் காசும் போது. அப்ப சாராயம் காசும் போது எடப்பாடி பழனிசாமி பெரிய ரவுடி. இப்ப பேக் டு the ஃபியூச்சர்ன்ற மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி ரவுடியா மாறிட்டார். அவருக்கு அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்த உடனே நம்ம முதலமைச்சராகவே ஆயிட்டோம், நம்ம ஆட்சி தான் நடக்குது, நம்ம தான் முதலமைச்சர்னு ஒரு முடிவு கொண்டார். அதனால இப்ப ரவுடிசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. காசு கொடுத்து கூட்டு வர கூட்டம் தானே, யாரு காசு கொடுத்தாலும் போவாங்க, மக்கள் போவாங்க. ஆமா, எங்க குடியாத்துல இருக்கிற கூட்டத்தை அப்படியே காட்பாடி கூட்டின்னு போவாங்க, காட்பாடிக்கிற கூட்டத்தை வேலூர் கூட்டின்னு போவாங்க, வேலூர் கூட்டத்தை அணைக்கட்டு கூட்டின்னு வருவாங்க. இப்படிதான் கூட்டம் அவர் கூடுறதெல்லாம். எல்லாம் 500 இல்ல 1000 ஆகி போச்சு. இப்போ ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய். எடப்பாடி பழனிசாமி வந்தா அந்த கூட்டத்துக்கு போனா 1000 ரூபாய் கொடுத்தா மக்கள் என்ன பண்ணுவாங்க? 1000 ரூபாய் குவார்டர்லாம் கிடையாது இப்போ, ஆஃப் பிரியாணி நல்லா பீஸ் வச்சு, அது மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இல்லை, மட்டன் நல்லா பீஸ் வச்சு சூடா பிரியாணி, கூட்டம் போக தான் செய்யும். பார்த்தோன்னே அவருக்கு ஒன்றும் புரியல. அதாவது ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் எங்க வேலூர் மாவட்டத்துல எங்க அணைக்கட்டு தொகுதியில, யார் எங்க வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் எங்கள் குடும்ப அண்ணன் இளம் புயல் அண்ணன் ஏபி நந்தகுமார் எம்எல்ஏ அவர்களுடைய தொகுதி, அந்த அணைக்கட்டு தொகுதி. அந்த தொகுதியில ஒரு வழக்கமா பொய்யா பேசுவார்ல, பில்டப் எல்லாம் கொடுப்பார்ல எடப்பாடி. பேசினே இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வருது. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க சோசியல் மீடியால. ஆம்புலன்ஸ் வந்த உடனே இவர் ஒண்ணு டென்ஷன் ஆயிட்டார் எடப்பாடி பழனிசாமி, ரவுடியா மாறிட்டார். இப்போ வடிவேலு ரவுடிங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணும் போலீஸ். அப்ப வடிவேலையோ என்னையும் அரெஸ்ட் பண்ணியா, நானும் ரவுடியான்னுவாரு. போடா நீ பாக்கிறது காமெடி பேசாங்கன்னு, ஏ நானும் ரவுடியா, நான் ரவுடியா கமிட் ஆட்டேன், ஏன் என்னை கூட்டு போயா, என்னை கூட்டு போயான்னு சொல்லி வாலண்டியா எடப்பாடி பழனிசாமி மாறி, எப்படி எடப்பாடி பழனிசாமி ரவுடி ஆயிட்டார் அந்த மாதிரி. அப்போ அதுல வடிவேலு வாலண்டியா வண்டியில ஏறி, ஏ நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், நானும் ரவுடி, நானும் ரவுடி, நானும் ரவுடி, நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், நானும் ரவுடி, நானும் ரவுடி, நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர், நானும் ரவுடி, நானும் ரவுடின்னு வடிவேலு ரவுடியா பில்டப் பண்றாரு பாரு. அந்த மாதிரி ரவுடியா நேற்று பில்டப் பண்ண ஆரம்பிச்சாரு இப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி. ஒரு ஆம்புலன்ஸ் வருதுங்க. ஆம்புலன்ஸ் வந்தோடனே அந்த ஆம்புலன்ஸ் அப்படியே கத்துறாரு, நிறுத்தியா, இதே வேலையாகி போச்சு, நிறுத்தியா, என்னையா நிறுத்தியா, நிறுத்தியா. என்னுடைய 30 கூட்டத்துல இதே மாதிரி ஆம்புலன்ஸ் வருது, என்னுடைய 30 கூட்டத்துல இதே மாதிரி ஆம்புலன்ஸ் வருது, ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ். என் கூட்டத்தை தடுக்கிறது இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்து பயந்துட்டு ஆம்புலன்ஸ் அனுப்புறீங்களா? நிறுத்தியா, யாரு அவன் பாரியா, புடியா அந்த ஆம்புலன்ஸ் புடியா, ஏய் அவன் நம்பர் வாங்கியா, அந்த வண்டியில இருக்கிற நம்பர் எல்லாம் வாங்கியா, புடியா அவன் சொல்லிட்டு உடனே இந்த எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே கட்சிக்காரன் அந்த வண்டி அடிச்சு அந்த டிரைவருடைய அந்த இது ஐடென்டி கார்டெல்லாம் கிழிச்சு அப்புறம் போலீஸ் பாதுகாப்பா அந்த ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்க. அப்போ வேணும்னே சதி பண்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டத்துல பேசுறது பாத்தீங்கன்னா, வேணும்னே சதி பண்ற மாதிரி, வேணும்னே சதி பண்ற மாதிரி என்னுடைய கூட்டத்துல ஆம்புலன்ஸ் விடுறாங்க, ஆம்புலன்ஸ் விடுறாங்க சொல்லிட்டு அடுத்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றான் அப்படின்னா, இங்கதான் சொன்ன எடப்பாடி பழனிசாமி ரவுடியா மாறிட்டாரு. எப்படி வடிவேல் வண்டியில் ஏறி நானு ரவுடி, நானு ரவுடி, நானு ரவுடி, நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர், நானு ரவுடி, நானு ரவுடி, நானு ரவுடி, நானு ரவுடின்னு சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி நானு ரவுடி, நானு ரவுடி, வடிவேல் மாதிரி நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர், dead body, dead body, dead body, dead body, Edappadi, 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 நானு ரவுடி, நானு ரவுடி, நானு ரவுடி, நானு ரவுடின்னு ரவுடியா மாறிட்டே. இனிமே இந்த ஆம்புலன்ஸ் எடுத்துன்னு என்னுடைய கூட்டத்துல வந்தீங்க, இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுன்னு வர டிரைவர் இந்த ஆம்புலன்ஸ்ல படுத்துன்னு போவார். ஆம்புலன்ஸ் ஓட்டின்னு வர டிரைவரை அந்த வண்டியில பேஷண்டா போவாருன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவர், எம்ஜிஆர் ஜெயலலிதா பொதுச்செயலராக இருந்த அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டத்தில் பேசுகிறார் என்று சொன்னால் இது எந்த அளவுக்கு ரவுடித்தனம் என்பதை மக்கள் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். நீ எவ்வளவு வெறித்தனமா இருக்கிற. இப்ப அந்த கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டின்னு வந்த கூட்டம், ஆஃப் பிராந்திக்கும் பீருக்கும் விஸ்கிக்கும் ஜின்னுக்கும் ரம்முக்கும் சாராயத்துக்கும் சேர்ந்த கூட்டம், அரை நல்ல மட்டன் பீஸ் வச்ச பிரியாணிக்கு சேர்ந்த கூட்டத்தை பார்த்துட்டு நீ உன்னை ஓவரா பில்டப் பண்ணி ரவுடியா மாறி என் கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வரக்கூடாதுன்னா நான் எடப்பாடியை பார்த்து கேட்கறேன், நீ முதலமைச்சரா தானே இருந்த, நீ முதலமைச்சரா தானே இருந்த. ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு ஒரு பேஷண்ட் இருக்காங்க, அந்த பேஷண்ட் வந்துட்டு வீட்டுல உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸான கண்டிஷன் ஆயிடுச்சு, ரொம்ப சீரியஸான கண்டிஷன். அப்போ 108 ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுவாங்க, இல்ல பிரைவேட் வசதி இருந்தா பிரைவேட் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுவாங்க, நர்சிங் ஹோம் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுவாங்க, டோட்டலி ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ அந்த சீரியஸா இருக்கிற பேஷண்ட்டை பிக்கப் பண்ணணும். ஒரு சில இந்த மலை கிராமங்கள் இருக்கும். அணைக்கட்டு பார்த்தீங்கன்னா அணைக்கட்டு சுத்தி மலை கிராமங்கள் தான். நாங்க நிறைய மலை கிராமங்கள்லாம் இருக்குது. நான் சொன்னேன், எங்க இளம்புயல் ஆறு உயிரண்ணன் ஏபி நந்தகுமார் எம்எல்ஏனுடைய தொகுதி அந்த அணைக்கட்டு தொகுதி தமிழ்நாட்டுல சிறந்த தொகுதி, சிறப்பான தொகுதி. அதிமுக ஆட்சியிலே சொந்த பணத்தை செலவு பண்ணி அண்ணன் ஏபி அந்த தொகுதியை ஒரு முன்மாதிரி தொகுதியை வச்சிருந்தார். இப்ப எப்படி இருக்கும் அந்த தொகுதி? ஸோ அங்க வந்து ஒரு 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 பேஷண்ட்டுக்கு ரொம்ப சீரியஸ்ன்னு போன் வரும். அந்த பேஷண்ட்டை பிக்கப் பண்றதுக்கு ஆம்புலன்ஸ் வருதுங்க. ஒரு பேஷண்ட்டை பிக்கப் பண்ணி ஆம்புலன்ஸ் சைரன் போட்டுன்னு ஃபாஸ்டா போறதை விட ஒரு பேஷண்ட்டை வந்து பிக்கப் பண்ண போறாங்க பாருங்க, பேஷண்ட்டை கூட்டு அப்ப இன்னும் ஃபாஸ்டா போகும் ஆம்புலன்ஸ். ஏன்னா அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கான். அவன் ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டாலே அவனுக்கு ஒரு சைக்காலஜிக்கலா நம்ம ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டாங்கடப்பா ஒரு சைக்காலஜிக்கலா அவன் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். சுயநினைவு இருக்கக்கூடியவன், சுயநினைவு இருக்குது, அவனுக்கு சீரியஸ் ஆயிடுச்சு, அவன் பயந்துருவான், உயிர் போயிடுதா என்ன, நமக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல இருப்பான், இழுத்துட்டு இருக்கும். அவன் ஆம்புலன்ஸ் ஏத்தன உடனே அந்த உள்ள அந்த ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் பார்த்தோன்னே சைக்காலஜிக்கலா அவனுக்கு கொஞ்சம் மனம் தேத்துக்குவான். ஸோ அந்த ஆம்புலன்ஸ் ஃபாஸ்டா போய் அவங்கள கூட்டணும். அப்போ ஒரு எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய லீடர், அவர் தேச தலைவர், ட்ரம்ப் அவர் national leader, I'm sorry international leader. ஆமா, அவரு பேசினதா அப்ப இந்த பேஷண்ட் ஏத்த பண்ண ஆம்புலன்ஸ் போகக்கூடாதா? அப்ப நீ பேசி நீ பொய்யா பேசிட்டு இருக்க, நீ ஒரு புரடாலாம் விடுற. அப்ப நீ பேசி முடிச்சுட்டு பிறகுதான் போனோம்னா அப்ப செத்த பணத்தை தான் கொண்டு வரணும், செத்த பணத்தை தான் கொண்டு வரணும். அதுக்கு காலி ஆம்புலன்ஸ் வந்து வேணும்னு ஊத்தி என் கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்றீங்கன்னா உங்களுடைய கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணி, ஏன்னா நீங்க கூட்டம் போட்டீங்க பேசிட்டீங்க ஆட்சி மாற்றம்லாம் ஒன்றும் ஏற்பட போறதில்லை. நீங்க எவ்வளவு கூட எங்களை பேசுறீங்களோ அவ்வளவு கூட எங்களுக்கு பிளஸ். எடப்பாடி எங்களை எவ்வளவு கூட பேசுறீங்களோ அவ்வளவு கூட எங்களுக்கு பிளஸ். நீங்க பேசுறதுனால எங்களுக்கு எந்த மைனஸ் கிடையாது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு எங்களை பத்தி பேசுறீங்களோ அது எங்களுக்கு அவ்வளவு பிளஸ். நேத்து நீங்க நடந்துக்கின செயல், அந்த ஆம்புலன்ஸை வந்து நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் அடிச்சு அந்த டிரைவரை தாக்கி அவனுடைய அந்த ஐடென்டி கார்டெல்லாம் கிழிச்சு போட்டு, உங்க கட்சிக்காரனுங்க நீ சொன்ன இந்த மேல இருந்து சொல்றிய நிறுத்தவனான்றிய, அடுத்து என்ன சொல்ற? இனிமே இப்படி காலி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள வந்துச்சுன்னா டிரைவர் பேஷண்டா போவான். 30 கூட்டத்துல பார்த்த ஆம்புலன்ஸ் நீ ஒரு ஊருக்கு போனா நீ என்ன ஒதுக்குப்புறமா நின்னு பேசுற? நீ வந்து ஆம்புலன்ஸ் போற வழியில நீ பேசுற, நீ உனக்கு போலீஸ் பர்மிஷன் கொடுக்குற இடத்துல நீ ரோட்ல நின்னு இல்ல பேசுற. கூலிக்கு மாரடிக்கிறது கூட்டம் ஆஃப் சரக்குக்கும் ஆஃப் பிராந்திக்கும் விஸ்கிக்கும் ஜின்னுக்கும் ரம்முக்கும் ஆஃப் சரக்குக்கும் 1000 ரூபாய் பணத்துக்கும் பிரியாணி பொட்டலத்துக்கும் வர கூட்டத்துக்கிட்ட நீ பேசுற. அவங்க இன்னைக்கு உங்ககிட்ட வருவாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் பணம் கொடுத்தா அவங்கள்ட்ட போவாங்க. அந்த கூட்டத்தை பார்த்தால ஒண்ணும் எடப்பாடி நீங்க எல்லாம் ஒன்னும் சந்தோஷப்படாதீங்க. இந்த ஊராட்சி மன்ற தலைவர் தேர்தல் நடக்குங்க.
இந்த ஊராட்சி மன்ற தேர்தல் நடக்கும். இந்த ஊராட்சி மன்ற தேர்தல் நடக்கும்போது தலைவருக்கு நிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 500 1000 பேரோட ஓட்டு கேட்க வருவாங்க. அவங்க என்னன்னா அந்த அந்த கிராமத்துல இருக்கிறவங்கள்ட்ட ஊர் ஊரா போய் பேசிடுவாங்க. அந்த ஊராட்சி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எவனும் நிலத்து வேலைக்கு போக மாட்டான். ஒரு காடு கைனியில விவசாய வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க, குளத்து வேலைக்கு போக மாட்டாங்க, எங்க பக்கத்துல நெசவுத்தொழில் வேலை போக மாட்டாங்க, பீடி சுத்த போக மாட்டாங்க, எந்த வேலைக்கு போக மாட்டாங்க. அவங்கள ஒரு நாளைக்கு 500 1000 கொடுத்துருவாங்க, பிரியாணி வாங்கி கொடுத்துருவாங்க, சரக்கு வாங்கி கொடுத்துருவாங்க, பொம்பளைங்களுக்கு தினம் புடவை கொடுப்பாங்க. அப்போ ஒரு 2 நாளைக்கு ஒரு கேண்டிடேட் கூட போவாங்க. ஒரு 2 நாளைக்கு ஒரு கேண்டிடேட் கூட போறாங்க பாருங்க, அவனை எதிர்த்து ஒரு கேண்டிடேட் நிற்பான். அவன் கூட தான் இந்த 1000 பேரும் போவாங்க. இந்த 1000 பேர் இவன் கூட போயிட்டாங்கல்ல, 2 நாள் கழிச்சு யார் கூட போனாங்களோ அவன் எதிர்த்து நிக்கிறான் பாருங்க, அவன் கூட போவாங்க. அவன் அதே 1000 ரூபாய் குத்துருவான், புடவை குத்துருவான், சரக்கு குத்துருவான், பிரியாணி குத்துருவான். இப்படி 10 கேண்டிடேட் என்ன, 10 கேண்டிடேட் கூட 1000 பேர் போறான்னா இந்த 1000 பேர் தான் 10 பேர் கூட போவான். ஆனா இந்த 1000 பேர் யாரு ஓட்டு போடுவான்னு தெரியாது. இதே 1000 பேர் தான் 10 கேண்டிடேட் கூட போவான். அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா கட்சிக்கும் போவாங்க. அந்த கட்சிக்கார மத்திய நீ பேசதான் நீ ஒன்னும் பெரிய ஆளு கிடையாது. என்ன சொல்றது, நீ ஒன்னும் பெரிய ஆளு கிடையாது. 30 இடத்துல எனக்கு ஆம்புலன்ஸ் விட்டீங்களே, 30 இடத்துல எனக்கு ஆம்புலன்ஸ் விட்டீங்களே, ஆம்புலன்ஸ் போற இடத்துல நீ கூட்டம் போடுற. இப்ப நீ ஒரு ஊரு கூட்டத்துக்கு வர, நீ இப்போ நீ ஒரு ஊர்ல பேசுற, இப்ப நீ ஒரு ஊர்ல பேசுறன்னா அந்த ஊருக்குள்ள நீ நுழையிறன்னா நீ அந்த ஊர் விட்டு வெளியே போறது கூட்டங்களை ஒழிக்கும். யாருக்கும் உடம்பு சரியில்லாத, யாரும் உடம்பு சரியில்லாம யாரும் படுக்க மாட்டாங்க, யாரும் சீரியஸ் ஆக மாட்டாங்க, யாரும் ஹார்ட் அட்டாக் வராது, யாருக்கும் பிரசவ வலி வராது, எங்குமே ஆக்சிடென்ட்டே நடக்காது, எந்த விபத்தும் நடக்காது. நீ போற வரைக்கும் அந்த ஊர் அமைதியா இருக்கும். அதனால ஆம்புலன்ஸ் தேவைப்படாது. உன் கணக்கா? நீ என்ன கடவுளா? கடவுளா நீ எடப்பாடி? ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு நாளைக்கு 10 சாவு 20 சாவு நடக்குது. உடம்பு சரியில்லாம செத்து போறான், ஆக்சிடென்ட் ஆயிடுறான், இல்ல விபத்து ஆயிடும், ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு நடக்கும், ஏதோ ஒண்ணு நன்று நடந்துட்டே இருக்கும். ஒரு ஊர்ல 2 லட்சம் 2.5 லட்சம் பேர் இருக்குன்னா ஒரு நாளைக்கு 10 பேர் சாவான். அதுல 5 பேர் விபத்து இருக்கும், 5 பேருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும். ஸோ ஆம்புலன்ஸ் ரன்னிங்லேயே இருக்கும். இன்னைக்கு இந்தியாவிலே 108 ஆம்புலன்ஸ் சிறப்பா செயல்படுறது எங்கன்னு கேட்டா திராவிட மாடல் அரசு தலைவர் தளபதி முதலமைச்சராக இருக்கிற தமிழ்நாடு. கிட்டத்தட்ட 1330 108 ஆம்புலன்ஸ் இன்னும் இருக்குது தமிழ்நாட்டுல. எல்லாமே சுறுசுறுப்பா இயங்குது, சுறுசுறுப்பா இயங்குது. அந்த ஆம்புலன்ஸ் நீ தடை விதிச்சுட்டு ஒரு பேஷண்ட்டை ஏத்திட்டு போற, அவன் ஏத்துற போற ஆம்புலன்ஸ் அவன் ஃபாஸ்டா தான் போய் ஆகணும். நீ பேச முடியல நின்னுதான் பேஷண்ட் செத்துருவானே, அவன் குடும்பத்தை நீ காப்பாத்துவியா? இல்ல உன்னால ஒருத்தன் செத்து போயிட்டா உன் உயிரை நீ அவனுக்கு தியாகம் பண்ண முடியுமா? எடப்பாடி, உன்னால ஒருத்தன் செத்து போறான், நீ ஆம்புலன்ஸ் நித்திடுற, அந்த ஆம்புலன்ஸ் ஏத்தின ஒருத்தர் ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, நீ ஆம்புலன்ஸ் நித்திடுற, என் கூட வரக்கூடாதுன்னு, அங்க பாவம் அவன் செத்துடுறான். அப்ப நீ எடப்பாடி போய் என்னால் நீ செத்துட்ட சொல்லி எடப்பாடி நீ டெட் பாடியா மாறி உன் உயிரை நீ தியாகம் பண்ண முடியுமா? மிரட்டுற ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு அதிமுக பொதுச் செயலர், எதிர்கட்சி தலைவர், ரவுடி ஐயா நீ? யோ எடப்பாடி ரவுடியா நீ? பார்த்து மக்கள் ஒரு டெட் பாடி ஆக்கிடுவாங்க இந்த எலெக்ஷன்ல. அவ பார்த்து அங்க வந்து நீ வந்து இன்னொரு முறை இந்த காலி ஆம்புலன்ஸ் என் கூட்டத்துக்கு கொண்டு வந்தா டிரைவர் வந்து பேஷண்டா போவான். நான் சொல்லிட்டேன் எடப்பாடிக்கு, எடப்பாடி gudiyattam kumaran சொல்றேன், என் மேல வேணா கேஸ் போட்டுக்கோ.
இன்னொரு முறை ஆம்புலன்ஸுக்கு நீ ஆம்புலன்ஸ் உள்ள வந்தா நீ தகராறு பண்ணி உள்ள வரக்கூடாதுன்னு கட்சிக்கார வச்சு ஆம்புலன்ஸ் அடிச்சேன்னு வச்சுக்கோ எடப்பாடி, நீ டெட் பாடியா அந்த ஆம்புலன்ஸ்ல போவ. Be careful Edappadi. இன்னொரு முறை நீ ஆம்புலன்ஸ் போற இடத்துல நீ வந்து ஆம்புலன்ஸ் போற இடத்துல நீ பேசிட்டு இருக்க, ஆம்புலன்ஸ் வந்தா வழி விடணும். நீ எல்லாம் ஒன்னும் பெரிய ஆளு கிடையாது எங்க தலைவர் தளபதிக்கு முன்னால. அந்த கூலிக்கு மாறுகடியில கூட்டம் காசு கொடுத்தா அவங்க எங்க வேணாலும் போவாங்க, புரியுதா? நீ பேசி ஒண்ணு இங்க மயிரை புடுங்க போறதில்ல. 2026ல தலைவர் தளபதி தான் முதலமைச்சர். 2026ல தலைவர் தளபதி தான் முதலமைச்சர். 200 சீட்டு திமுக கூட்டணி ஜெயிக்கும். தளபதி தான் முதலமைச்சர். நாளைய தமிழக வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் தான் துணை முதலமைச்சர். திமுக அமைச்சரவை தான். குறைஞ்சபட்சம் எடப்பாடி பழனிசாமி நீ எதிர்கட்சி தலைவராக கூட வரமாட்ட. இன்னும் சொல்ல போனா எடப்பாடியில நீ எம்எல்ஏவா ஜெயிக்க மாட்ட. எழுதி வச்சுக்கோ, எழுதி வச்சுக்கோ. ஆம்புலன்ஸ் வந்துட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டுறியா? இன்னொரு முறை ஆம்புலன்ஸ் வந்துருந்துச்சுன்னா பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸ்னா அந்த டிரைவர் பேஷண்ட் ஆம்புலன்ஸ்ல போவான். இன்னொரு முறை நீ ஆம்புலன்ஸை தடுத்தா எடப்பாடி, இன்னொரு முறை நீ ஆம்புலன்ஸை தடுத்தா ஆம்புலன்ஸ்ல நீ பேஷண்டா போவ இல்ல நீ டெட் பாடியா போவ. நான் வடக்கத்தோட பார்த்து பேசு, நான் வடக்கத்தோட பார்த்து பேசு. நீ அப்பி தப்பி நீ முதலமைச்சர் ஆயிட்டு அது ஜென்மத்தில் நடக்காது, நீ எம்எல்ஏ ஜெயிக்க மாட்ட. அப்ப எவ்வளவு பழி வாங்குற எண்ணம் இவனுக்கு எல்லாம் இருக்குது பாத்தீங்களா? அவன் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கோ. எடப்பாடி சொல்றது அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் நம்பர் வாங்க, எவன் இருக்கிற ஆம்புலன்ஸ் அவங்க நம்பர்லாம் வாங்கிக்கணும். வாங்கி மயிரை போடுவீங்களோ? நம்பர் வாங்கி என்ன மயிரை போடுவீங்களோ? எடப்பாடி நீங்க மயிறு போடுவீங்களா? என்ன பண்ணுவே நீ? உன்ன மாதிரி பழி வாங்குற தலைவர் தளபதி முதலமைச்சர், தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் தலைவர் தளபதிக்கு உன்ன மாதிரி பழி வாங்குற உன்ன தளபதிக்கு இருந்தா வக்காளி நீ நேத்துக்கு ஜெயில இருந்திருப்ப. கொடநாடு கொலை கொள்ள வழக்குல, ஊழல் வழக்குல உன் குடும்பமே உங்க சம்பந்திங்க எல்லாருமே ஜெயில இருந்திருப்பீங்க. உன் மந்திரிங்க அத்தனை பேர், முன்னாள் மந்திரிங்க அத்தனை பேர் ஜெயில இருந்திருப்பான். அதிமுக அந்த கட்சியே இருந்திருக்காது, சின்ன பொண்ணமா இருக்கும். அவரு கடவுள் மாதிரி தளபதி. அவருக்கு இந்த பழி வாங்குறவனெல்லாம் கிடையாது. உண்மையான மக்கள் தலைவன் அவர் தான். உண்மையான தமிழன், தமிழினத்தின் தலைவர் அவர் தான். இவரு புரட்சி தமிழனா, என் மயிறு தமிழன் எடப்பாடி புரட்சி தமிழனா. புரட்சி தமிழன் பாக்குற வேலையா இது? எங்க தலைவர் தளபதி எந்த கூட்டத்துக்கு எந்த பிரச்சாரத்துக்கு போனாலும் என் ஆம்புலன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லுவாரு, ஆம்புலன்ஸ் வழிவிடு, ஆம்புலன்ஸ் வழிவிடு. அதே மாதிரி நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்க குடியாத்துல ஒரு பேசும்போது ஆம்புலன்ஸ் வந்துச்சு. எல்லாரும் அந்த ஆம்புலன்ஸ்ல பேஷண்ட் கிடையாது, அந்த ஆம்புலன்ஸ்ல பேஷண்ட் இல்ல. கீழே இருக்கிறவங்க சொல்றாங்க, இல்லைன்னா ஆம்புலன்ஸ்ல பேஷண்ட் இல்லைன்னா. அப்ப அண்ணன் உதயநிதி மைக்ல சொல்றாரு, என்ன சொன்னார் தெரியுமா? இது குடியாத்தம் நடந்த சம்பவம். அவங்க சைரன் போட்டுன்னு வராங்க, பேஷண்ட் இல்லைன்னா பேஷண்ட்டை பிக்கப் பண்ண போயிட்டு இருக்காங்க. பேஷண்ட்டை பிக்கப் பண்ண போற ஆம்புலன்ஸ் தான் நம்ம வழி விடணும், அவங்க தான் ஃபாஸ்டா பண்ணணும், வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் டிராபிக் கிளியர் பண்ண மாட்டாரு. அது தலைவன் பெத்த புள்ள, எங்க தலைவர் தளபதி பெரிய தலைவன் பெத்த புள்ள. நீ நீ யாரு? ரவுடியா? எடப்பாடி ரவுடியா? பார்த்து மக்கள் இந்த 2026 எலெக்ஷன்ல டெட் பாடி ஆக்கிடுவாங்க. நீ ஆம்புலன்ஸ் இந்த மாதிரி தடுத்தினா, இனிமே ஆம்புலன்ஸ் காலி ஆம்புலன்ஸ் என் கூட்டத்தை போகடான்னு தடுத்தினா அந்த ஆம்புலன்ஸ்ல நீ டெட் பாடியா போவ, நான் இல்ல, மக்கள் டெட் பாடி அனுப்புவாங்க. அதனால எடப்பாடி பார்த்து நாகரிகமா பேசணும். நல்லா அழகா உனக்கு பதில் அளிச்சார் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் திமுக மாவட்ட செயலாளர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள். அழகா டீசெண்டா கொடுத்தார். ஆம்புலன்ஸ் போற வழியில இவர் போறாரு, பேஷண்ட்டை ஏத்துறதுக்கு போயிட்டு இருக்கிற ஆம்புலன்ஸ் இது, அதை இவர் தடுக்கிறாரு. அதுல போற இன்னொரு முறை காலி ஆம்புலன்ஸ் வந்தா டிரைவர் வந்து பேஷண்டா போவேன்னு சொல்றாரு. அவர் நாவடக்கத்தோடு பேசணும். அதாவது காமால கண்ணனுக்கு பார்த்ததெல்லாம் மஞ்சளா தெரியுமா? அண்ணன் மாசு அவர் வேற மாதிரி சொன்னார். அரண்ட கண்ணனுக்கு மரண்ட கண்ணனுக்கு பெய்யா திருநது அவர் ஒரு தலைவர், அவர் ரேஞ்சுக்கு பேசினார். நான் யார் ரேஞ்சுக்கு பேசுறேன்? காமால கண்ணனுக்கு மஞ்சா காமாலன்ட்டவனுக்கு அவனுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளா தெரியுமா? அந்த மாதிரி எடப்பாடிக்கு எல்லாம் எனக்கு எதிர்ப்பா செய்யறாங்களோ. ஏன்னா அவருக்கு ஒரு லீடர் அவர் பில்டப் பண்ணிட்டார். சசிகலா காலில் வந்து டேபிள் கீழே போய் தவழ்ந்து போய், நான் தவழ்ந்து தவழ்ந்து அரசியல முன்னேறணும் எடப்பாடி நீங்க சொல்றீங்களா, அது உண்மைதான். தவழ்ந்து போய் தவழ்ந்து போய் என்ன சொல்றது, தவழ்ந்து போய் சசிகலா காலில் விழுந்து சசிகலா கால் செருப்பு போட்ட பிச்சை எடப்பாடிக்கு முதலமைச்சர் பதவி. நீங்க ஒன்னும் பெரிய ஆளுமை, நீங்கள ஒரு பெரிய லீடர்லாம் ஒன்றும் கிடையாது எடப்பாடி சொல்றேன். என்ன சொல்றது? அதனால எங்க தலைவர் தளபதி உன் கூட்டத்துல ஆம்புலன்ஸ் ஒண்ணுனால எங்களுக்கு அவசியம் கிடையாது. நாங்க நினைச்சா நீ இந்த இடத்துல தான் பேசணும், உனக்கு அளவு கிடையாதுன்னு போலீஸை போட்டு பண்ணலாம். அவனை ஃப்ரீயா விட்டா என்ன, உன்னுடைய எடப்பாடி பழனிசாமி இந்த பயணத்தால், இந்த பிரச்சாரத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்து, திராவிட மாடல் அரசுக்கு, தலைவர் தளபதி முதலமைச்சருக்கு கடுகளவு கூட பாதிப்பு இல்லை. இப்ப நீ இந்த ஆம்புலன்ஸ் பண்ண கூத்து படிச்ச இல்ல, லட்சக்கணக்கான இளைய தலைமுறையினர் சமூக வலைத்தளங்கள்ல எடப்பாடி பழனிசாமி யோ டெட் பாடின்னு காரி துப்புறாங்க. அதனால நீ bjp கூட கூட்டணி போயிட்டனால இப்ப விஜய் காலில் போய் விழுறப்பார், ஒரு பெரிய கட்சி என்கிட்ட கூட்டணி வர வெக்கமான இல்ல. அவன் நடிகைகள் கூட பனையூர் பங்களால கூத்து வச்சுக்கிறான். அவன் ஒர்க்கிங் பாலிடிக்ஸ் பண்ணிருக்கிறான் அந்த நடிகர் விஜய். அவன் ஏன் கூட்டணி வர போறான், இவன் ஏன் எவனும் வரமாட்டான். இருக்கிறவங்களும் எங்க வந்துட்டாங்க திமுகவுக்கு, இங்க ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு, இன்னும் கியூல நிக்கிறாங்க. இது திமுக கூட்டணி நிலைமை. அதனால எடப்பாடிக்கு சொல்றேன், இன்னொரு முறை ஆம்புலன்ஸ் வரும்போது நான் ஆம்புலன்ஸ்ல பேஷண்ட் இல்லாம வந்தா ஆம்புலன்ஸ் டிரைவரை பேஷண்டா போவான் ஹாஸ்பிட்டலுக்கு சொல்றேன்ல, அந்த மாதிரி ஆம்புலன்ஸை தடுத்தினா உன் கூட்டத்துல வர ஆம்புலன்ஸ்லயே நீ பேஷண்டா போவ இல்ல டெட் பாடியா போவ. பார்த்து நான் வணக்கத்தோடு பேசு. நன்றி, வணக்கம். Gudiyattam kumaran. நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன்.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உக்கார் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக மோடியினுடைய, பிரதமர் மோடியினுடைய, பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள்.